எஸ், வணக்கம் மாஸ்டர்ஸ். பிதாமக பத்திரிஜிக்கு என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, எல்லாம் வல்ல இறைவனுக்கும் என்னுடைய நன்றி வணக்கத்தையும் தெரிவித்துக் கொண்டு, இன்றைக்கி நம்ம நெஞ்சு விடுத்துவதில் அடுத்து என்னங்கிறத பார்க்கலாம். அதாவது என்ன அப்படின்னா, நெஞ்சோடு உரையாடல் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. அப்போ முதல்ல அதுக்கான பாடல் என்ன அப்படின்னு பார்க்கும்போது, தேருங்கால் உன்னை ஒழிய உறவில்லை எண்ணுமது தன்னை அறிவை தனி அறிவை முன்னன் தலைப்பட்டார் தீர துறந்தார் மயங்கி மலைப்பட்டார் மற்றையவர் என்று நிலைத்தமிழின் தெய்வ புலமை திருவள்ளுவர் உரைத்த மெய்வைத்த சொல்லை விரும்பாமல் ஐவருக்கும் ஆவதுவே செய்தங்கு அவர் வழியை தப்பாமல் பாவமெனும் பௌவ பரப்பழுந்தி பூவையர்த்தம் கண்வலையில் பட்டு கலவி கலை பயின்றங்கு உண்மை நிலையுணர்ச்சி ஓராமல் திண்மையினால் நாவில் கொடுமை பல பிதற்றி நாள்தோறும் சாவில் பிறப்பில் தலைப்பட்டுங் காவி நிலை நிற்கும் வகை பாராய் நிலையான நெஞ்சமே பொறுப்பினுடன் யானே புகழக்கேள் அப்படின்னு அவங்க பாடல் கொடுத்துருக்காங்க. அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, நெஞ்சிட்டு தானே அவங்க வந்து தூது விடுறாங்க. ஸோ நெஞ்சமே ஆராய்ந்து பார்த்தா என்னுடைய துன்பத்தை நீக்கிறதுக்கு உன்னை தவிர எனக்கு வேறு உறவு இல்லை அப்படிங்கிறத நீ நன்கு அறிவாய் அப்படின்னு தன்னுடைய நெஞ்சிட்டு அவர் சொல்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ நெஞ்சமே ஆராய்ந்து பார்த்தால் என்னுடைய துன்பத்தை நீக்குவதற்கு உன்னை தவிர வேறு உறவு இல்லை என்பதை நீ நன்கு அறிவாய். ஏனென்றால் என்னுடன் பிரியாது இருப்பதால் நீ இதை அறிவாய் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரி, அடுத்து தலைப்பட்டார் தீரத் துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்றையவர் அப்படின்னு கூறுகின்ற அந்த நிலைத்த தமிழ் நூலாம் திருக்குறளை தந்த திருவள்ளுவர் உரைத்த அந்த உண்மை சொல்லை இங்கே கை கொள்ளாமல் ஐம்பொறிகளின் வழியே சென்று அவை தரும் அந்த இன்பத்தில் மயங்கி அதனால் பாவமாகிய அந்த கடலில் அந்த உயிர் வந்து மூழ்குது. சரிங்களா? அப்போ திருவள்ளுவர் கொடுத்த அந்த ஒரு குறள் இருக்கு இல்லையா, அதை பற்றி பின்னாடி சொல்கிறாங்க. முதல்ல அதுக்கான விஷயத்தை இங்கே சொல்கிறாங்க. என்னன்னா, அதாவது ஐம்பொறிகளின் வழியே சென்று அவை தரக்கூடிய அந்த இன்பத்தில் மயங்கி அதனால் இந்த பாவமாகிய கடலில் இந்த உயிர் வந்து மூழ்குகிறது. மேலும் பெண்களினுடைய அந்த கண்வலையில் பட்டு அவரோடு புணர்ந்தது. அதனால் மெய் உணர்தலை செய்யாது நாவினால் கொடுமை பல பேசி ஒவ்வொரு நாளும் செய்கின்ற அந்த வினைகளால் இறப்பு பிறப்புகளை ஏற்று இந்த உயிர் அல்லற்படுகிறது. இதனை நெஞ்சமே நீ அறிவாயாக. துன்ப கடலிலிருந்து மீண்டு உய்வினை அடைவதற்கு உரிய வழியை கூறுவேன் கேட்பாயாக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ இந்த ஐம்பொறிகளின் வழியே சென்று அவை தரக்கூடிய இன்பத்தில் நான் மயங்கி கிடக்கேன், அதனால் இந்த பாவமாகிய இந்த கடலில் இந்த உயிர் வந்து மூழ்கி கிடக்கு.
அது மட்டும் இல்லாமல் இந்த பெண்களுடைய வலையில் நான் சிக்கி போயிருக்கேன். அதனால் நான் மெய் உணர்தலை நான் வந்து செய்யாமல் நாவினால் கொடுமை பல விஷயங்களையும் நான் பேசி ஒவ்வொரு நாளும் நான் செய்யக்கூடிய அந்த வினைகளால் இறப்பு பிறப்புகளை ஏற்று இந்த உயிர் வந்து அல்லல் படுது. இதை நெஞ்சமே நீ அறிவாயாக. அப்போ இந்த துன்ப கடலிலிருந்து மீண்டு உய்வினை அடைவதற்கு உரிய வழியை கூறுவேன் கேட்பாயாக அப்படின்னு அவங்க நெஞ்சிட்ட தூது விடுதாங்க. அப்போ இங்கே என்ன, இப்பகுதி வந்து ஆசிரியர் தன்னுடைய நெஞ்சை பார்த்து கூறியதாகும். சரிங்களா? அப்போ இந்த பகுதியில் என்ன அப்படின்னா, இப்போ குறள் ஒன்று சொன்னாங்க இல்லையா, தலைப்பட்டார் தீர துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்ற எவர் அப்படிங்கிறது இந்த குறள். இந்த திருக்குறள் முழுமையாக கையாள பெற்றிருப்பது இங்கு குறிப்பிடத்தக்கது. அதாவது இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா, உலக பொருட்களையும் உடம்பு முதலிய கருவிகளையும் பற்றற விட்டவர்கள் வீட்டு இன்பம் பெறுவார்கள். அப்போ இந்த உலக பொருட்களையும் உடம்பு முதலிய இந்த கருவிகளையும் பற்றற யார் விட்டாங்களோ, பற்றின்றி அல்லது பற்றற விட்டாங்களோ அவங்க தான் இந்த வீட்டு இன்பத்தை பெறுவாங்க. அங்கனம் துறவாதவர்கள் மயங்கி பிறப்பாகிய அந்த வலையில் படுவார்கள். அப்போ அப்படி நம்மளால் அந்த பற்றை விட முடியல, அதை துறக்க முடியல அப்படின்னா, நம்முடைய உலக பொருட்களையோ உடம்பு முதலிய கருவிகளையோ நம்மளால் விட முடியல, அந்த பற்றை விட முடியல அப்படின்னா என்ன, அந்த துறவாதவர்கள் மயங்கி பிறப்பாகி இந்த வலையில தான் போய் விடுவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பிறப்பு இறப்புக்கு உரிய அந்த செயல்களை, அதாவது ஐம்புலன் வழி சென்று பெண்ணாசை மிக்கு கொடிய சொற்களை கூறி உயிர்கள் வாழ்கின்றன என்பதை இங்கே ஆசிரியர் நமக்கு குறிப்பிட்டிருப்பதை இங்கே நாம் பார்க்கலாம். அப்போ என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம உடல் பற்று, உலகப்பற்று, பொருள் பற்று இதெல்லாம் விடாதவங்க என்ன பண்ணுவாங்க, மயங்கி இந்த பிறப்பாகிய வலையில் போய் படுவாங்க இல்லைங்களா? அதனால் இந்த பிறப்பு இறப்புக்குரிய இந்த செயல்களை இந்த ஐம்புலன் வழியாக அவங்க சென்று அவங்க அந்த பெண்ணாசையை கொண்டு அந்த கொடிய சொற்களை கூறி இந்த உயிர்கள் எல்லாமே வாழுது அப்படின்னு சொல்லி ஆசிரியர் வந்து இங்கே குறிப்பிடுறாங்க. அப்போ இங்கே வேறு அடுத்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தோன்னா, அதாவது இங்கே நுணுகி ஆராய்ந்தால் அந்த ஒப்பற்ற தலைவனாகிய உன்னை தவிர வேறு உறவு வேறு எனக்கு இல்லை என்னும் அந்த உண்மையையும் தன்னையும் அறிந்து தலைவனாகிய உன்னையும் அறியும் நிலை கைவர பெற்றவர்களே விடுதலை பெற்றவர்கள் அப்படிங்கிறத காட்டுறாங்க. அப்போ யார் ஒருவர் தன்னையும் அறிந்து தலைவனாகிய இறைவனையும் நாம் வந்து யார் அறியிறாங்களோ அந்த நிலை கைவர பெற்றவங்க தான் விடுதலை பெற்றவங்க என்பதை அந்த நிலை பெற்ற தமிழில் தெய்வ புலமை திருவள்ளுவர் வந்து அதை சொன்னதாக சொல்கிறாங்க. அதை அந்த பாட்டில் தலைப்பட்டார் தீர துறந்தார் மயங்கி வலைப்பட்டார் மற்ற இவர் அப்படின்னு அருளிய அந்த மெய்மைமிக்க சொல்லை வந்து கை கொள்ளாமல் அதை வந்து அவங்க எடுத்துக்காம இந்த ஐம்பொறியின் வழியே சென்று அவை காட்டக்கூடிய இன்பத்தில் மயங்கி, ஆனால் நாம் அந்த இதில் வந்து நம்ம அதை வந்து நம்ம கை கொள்ளாமல் இந்த உயிர்கள் வந்து எதன்படி வாழுதான், இந்த ஐம்புலன்கள் வந்து எடுத்து கொடுக்கலையா, அந்த ஐம்பொறிகள், ஐம்பொறியின் வழியே சென்று அவை காட்டக்கூடிய இன்பத்தில் மயங்கி அதனால் அந்த பாவமாகிய அந்த கடற்பரப்பில் மூழ்கி அந்த பெண்களுடைய கண்வலையில் அகப்பட்டு அவரோடும் கூடி இந்த மெய்யுணர்தலை தலைப்படாது செருக்கினாலே நாவினால் இன்னாத சொற்களை எல்லாம் கூறி ஒவ்வொரு நாளும் இயற்றும் அந்த வினையினால் இறப்பும் பிறப்பும் தரும் அந்த வினைகளை செய்து அந்த உயிரானது நிற்கக்கூடிய அந்த நிலையை நெஞ்சமே நீ காண்பாயாக. இந்த துயர கடலில் நின்றும் விடுபட்டு உய்வினை அடைவதற்கு உரிய அந்த வழியை வந்து நான் புகழுவேன் கேட்பாயாக அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. அப்போ இந்த உலகியல் உறவு அப்படிங்கிறது நிலையானது அன்று, உயிருக்கு உண்மையான உறவாக இருக்கிறது அப்படிங்கிறது இறைவனை தவிர வேற யாருமே இல்லை அப்படிங்கிறத அருளாளர்கள் நமக்கு வந்து வலியுறுத்தி சொல்லியிருக்காங்க. ஸோ உற்றார் யார் உளரோ உயிர் கொண்டு போம்பொழுது அப்படின்னு அப்பர் பெருமானுடைய அந்த திருவாக்கு நமக்கு தெரியும். அது வந்து உலகியல் வாழ்க்கையில இறைவன் ஒருவனே நீடித்த உறவாவான் என்பதை வலியுறுத்துகிறது. அப்ப இந்த அறிவை என்ற அந்த சொல் வந்து உலகியல் அறிவை உணர்த்தாமல் உண்மை அறிவாகிய அந்த சிவஞானத்தை இங்க உணர்த்துது. அப்ப இந்த கருவிக்கரணங்களுடைய துணை இல்லாம அந்த வரையறைக்கு உட்படாமல் அறியவல்ல அந்த சிவபெருமான் தனி அறிவு என்ற சொல்லால் இங்கே வந்து குறிப்பிடப்படுறாரு. இந்த கருவிக்கரணங்களுடைய துணை இல்லாம வரையறைக்கு உட்படாமல் அறியவல்ல அந்த சிவபெருமான் அவர் வந்து ஒரு தனி அறிவு அப்படின்னு இங்கே வந்து சொல்றாங்க அதை. ஸோ திருக்குறளில் சொன்னதையும் இங்கே நீதி நூல் அப்படிங்கிற அளவில் வந்து அதை வந்து நம்ம எடுத்துக்காம மெய் உணர்தலுக்கும் துணை செய்யும் என்று சைவ சான்றோர்கள் கொண்டார்கள் அப்படின்னு சொல்றாங்க. அதைத்தான் தலைப்பட்டார் தீர துறந்தார் அப்படின்னு சொல்லி அந்த தொடங்கக்கூடிய திருக்குறளை இந்த ஆசிரியர் வந்து முழுமையாக இங்கே எடுத்தாண்டிருப்பது இங்கே புலப்படுது. இது போலவே திருக்குறளினுடைய சொல்லும் பொருளும் மற்றைய சாத்திர நூல்களில் பயின்று வருவதையும் நம்ம பார்க்கலாம். அப்ப திருவள்ளுவ நாயனாரிடத்து ஆசிரியர் உமாபதி சிவம் கொண்டிருக்கக்கூடிய அந்த மதிப்பு, அதாவது நிலைத்தமிழின் தெய்வ புலமை திருவள்ளுவர் உரைத்த மெய்வைத்த சொல் அப்படின்னு சொல்லி அவருடைய பாராட்டுவதிலிருந்தும் நமக்கு வந்து இங்கே விளங்கலாம். ஸோ இந்த ஐம்புலன்களையும் ஐவர் அப்படின்னு சொல்லும் அந்த வழக்கு திருநாவுக்கரசு நாயனார் வந்து தனித்திரு நேரிசையில் புள்ளுவர் ஐவர் கள்வர் அப்படின்னு அது கூறுவதிலிருந்தும் நமக்கு வந்து தெரிய வருது. ஸோ பெண்ணாசையில் பட்டு இந்த உயிர்கள் வந்து அல்லல் உருவதை பொதுமையிலையும் இங்கே வந்து கடிந்து சொல்கிறாங்க. ஸோ இங்கே கூறப்பட்டது வந்து அறம் சாரா சிற்றின்ப வேட்கை, அதை தான் உயிர்கள் வந்து அனுபவித்து கொண்டு இருப்பதாக சொல்கிறாங்க masters. Yes masters, thank you masters.